நல்ல காலம் எப்போ பிறக்கும் எப்போ பிறக்கும் ஏங்கிக் கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்களே. இந்த கன்னிராசிக்காரங்க சில காலமாக இருந்த நிலையில் கன்னிராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி. இந்த செவ்வாய் பயிற்சி நடக்கும் பொழுதே குரு பயிற்சி நடக்குது. அது மட்டுமா, சனி இடத்துல இடமாற்றம் நடந்து வக்கரம் பெற்று இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கார். திருப்பி வக்கரம் நிவர்த்தி ஆகணும். இந்த கன்னிராசி ஃபஸ்ட்டு ஒன்று சிறப்பு விஷயம் என்னென்னா, காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு சர்வீஸ் சம்மந்தப்பட்டது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி. இந்த செவ்வாய் பயிற்சி நடக்கும் பொழுதே குரு பயிற்சி நடக்குது. அது மட்டுமா, சனி வக்கர நிவர்த்தி. இந்த மூன்று மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்குது. இந்த ராசிக்கு கேந்திரத்தில் நடக்கிறதா தான் விஷயம். கன்னி ராசிக்கு நாலில் செவ்வாய், பத்தில் குரு பகவான், ஏழில் கேந்திரங்கள் வலுப்பெறும் போது ஏதோ ஒரு நிலைமை, ஏதோ ஒரு மாற்றம், ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். கேந்திரம் வலுத்து விட்டால் பேலன்ஸ் மாதிரி, நாலு பக்கம் சேரில் எப்படி பேலன்ஸாக இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது. அது என்ன ஏதுன்னு ஆண் பெண் இருவருக்கும் சமமாக பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் எப்போ பிறக்கும் எப்போ பிறக்கும் ஏங்கிக் கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்களே. இந்த கன்னிராசிக்காரங்க சில காலமாக இருந்த நிலையிலிருந்து அப்படியே மாறி ஒரு நல்ல நிலைமை. ஃபஸ்ட்டு விஷயம், பொருளாதாரத்தில் ஒரு அப்லிஃப்ட் ஆகுறீங்க. இது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தது. சார் பணம் கொடுக்கல் வாங்கல், பணம் வருமா, செல்வ செழிப்பு இருக்குமா, குடும்ப ஒற்றை இரு ஒற்றுமை நல்லபடியாக இருக்குமா? அதை விட தனக்கு ஏற்பட்ட அவமானம் களங்கங்கள் எப்பொழுது விலகும்? தகுதி இருந்தும் மற்றவங்க சொல்ல கேட்குற நிலைமையில இருந்தது. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிலர் தான் கடனில் பட்ட அவமானம் பலதுங்க. கடன் உங்களுக்காக வாங்குனீங்களா, நீங்கள் மட்டும்தான் பெனிஃபிட் அடைஞ்சிங்களா அப்படின்னு பார்த்தா அது இருக்காது. சொந்த பந்தத்துக்காக இருக்கும், நண்பர்களுக்காக இருக்கும். வாங்கிட்டு கடைசியில் ப்ராப்ளம்னு வரும்போது நீங்கள் மட்டும் தனித்து நிற்கிறீங்க. சரி, ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் இருக்குது. அந்த விஷயம் எல்லாம் ஒன்று பார்ப்போம். முதல்ல இருக்க நல்ல விஷயம் பணம், பொருளாதாரம் உண்டு, அதை பாருங்கள். இடம், வீடு, சொத்து விற்கிறது வாங்குறது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஆல்ரெடி ஏற்பட்ட சிக்கல்கள் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு கடனை அடைக்க தன்னிடம் இருக்கிற ஒரு நகையோ ஒரு இடமோ விற்கணும்னு நினச்சி விற்று அடைக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது நடக்கக்கூடிய காலகட்டம். ஃபஸ்ட்டு விஷயம். சார் வேலை கிடைக்குமா? மில்லியன் டாலர் கொஸ்டின் ஆகிப்போச்சு. பொதுவாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். பொருளாதாரத்தில் உயர்வு வரணும்னு விதி, அப்போ வேலை கிடைக்கும். பொதுவாக ஏழில் சனி இருக்கும்போது நினைப்பாங்க, சார் சார் ஏழில் சனி இருக்குது, கண்டகச்சனி, எல்லாமே ஸ்லோவாக இருக்கும். வண்டி வாகனத்தில் பொதுவாக போய்க்கிங்க, அதுக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போ ஏன் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறோம்னா, குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்பெறுகிறார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வேலையில் தொந்தரவு விலகக்கூடிய சூழ்நிலைகள், எதிர்பார்த்த வருமானங்கள் உயர்வு உண்டு. ஆனால் உடல் உழைப்பு கடுமையாக தேவை. இரவு பகல் பார்க்காதீங்க, கொஞ்ச நாள் கடுமையாக உழைங்க, நிச்சயமாக வருவீங்க. இந்த வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன ஒரு இன்டர்னல் பாலிடிக்ஸ் இருந்தது.
அதை தூக்கி விட்டுட்டு நீங்கள் அடுத்த பாட்டு பாருங்கள், அது இருக்கத்தான் செய்யும். நான் பரிகாரம் வேணால் கொடுக்குறேனே தவிர அது இருக்குமானா இருக்கும், கவனம். அதான் இந்த மாதிரி தொந்தரவுகள் விலக ஒரு பொருளை தானம் கொடுத்துடணும். அதாவது வஸ்திர தானம் இல்லை எள், அதாவது பார்த்திங்கன்னா எள்ளு தானம் கொடுக்கலாம். எள்ளு ஒருத்தர் வாங்க மாட்டாங்க, எள்ளு எண்ணெய் கொடுக்கலாம். வஸ்திரம் அதில் பார்த்திங்கன்னா ஒரு பழைய துணிகள், ஏன்னா சனினா அது ப கருப்பு துணி மேக்ஸிமம் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அப்போ சனீஸ்வரருக்கு கருப்பு துணி கொடுத்து பண்ணலாம். இல்லை வீட்டில் இருக்கிற பழைய துணியெல்லாம் தூக்கி ஏதோ ஒரு ஆர்ஃபனேஜுக்கோ ஒரு பக்கமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே இந்த வேலை சம்மந்தப்பட்டது, தொந்தரவு சந்த சம்மந்தப்பட்ட இன்ஃபெக்ஷனு, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் ஒவ்வொன்றா விலகிற சூழ்நிலை வந்தாச்சு. ஃபஸ்ட்டு விஷயம். சார் பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த ராசிக்காரங்க பிஸ்னஸில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எடுத்தோன்னே எப்படி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு ராசி அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான புதன் இப்போ கொச்சாரத்தில் இடமாற்றம் நடந்து வக்ரம் பெற்று இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கார். திருப்பி வக்ரம் நிவர்த்தி ஆகணும். இந்த காலகட்டத்தில் அன்சர்டனிட்டின்னு அர்த்தம். அதாவது நான் நீங்கள் ஒன்று நினைக்க நடப்பது ஒன்றா இருக்கும். அப்போ தொழில் சம்மந்தப்பட்ட ஆல்ரெடி என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை அப்படியே தொடருங்கள். புது விருத்தியோ புது வளர்ச்சியோ ஏதோ கொஞ்ச நாளும் ஜனவரிக்கு மேலே பண்ணிக்கலாம். இப்பொழுது எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே என்ன ஆகும்னா திருப்பி அதே இடத்துல வந்து நிற்கும். சார் எல்லாமே கொடுத்து எல்லாம் ப்ராசஸ் பண்ணி திருப்பி அதிகம் நிற்கிது. அப்போ மன உளைச்சல் தான் மிச்சம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். வேலை சம்மந்தம் தெரிஞ்சது மட்டும் பாருங்கள். இதற்கு சின்ன ஒரு பரிகாரம் சார், இருந்தாலும் வேறு வழி இல்லை, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. உங்கள் ஜாதகத்தில் புதன் வக்ரம் பெற்றிருக்கிற காலகட்டம் இருக்குன்னா இப்போ வக்ர காலம் வேலை செய்யும். உங்கள் ரா ஜாதகத்தில் புதன் வக்ரம் பெற்றவர்கள் இப்பொழுது தொடங்கலாம். வக்ரம் இல்லாதவர்கள் கவனமாக இருக்கணும். பொதுவாக பத்தாம் வீட்டுக்கு குரு பார்வையோ செவ்வாய் பார்வையோ ஏதோ ஒரு அதிகார கிரக பார்வையோ இருக்கும்போது உயர்வு ஏற்படும். இதே இது பார்ட்னர்ஷிப்பாக தனித்தா இந்த தொழிலில் வந்துடும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டது கோச்சார ரீதியாக சந்திரன் ரீதியாக அடிப்படையில் கொடுக்குற அம்சம் இல்லை. ஆனால் லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக கொடுக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் தனித்து செய்வது சிறப்பாக இருக்கிறது. தொழில் சம்மந்தப்பட்டது பார்க்கலாம். சார் எப்போ சார் லாபம் வரும்? இந்த கன்னிராசி ஃபஸ்ட்டு ஒன்று சிறப்பு விஷயம் என்னென்னா, காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு சர்வீஸ் சம்மந்தப்பட்டது, பேங்க்கு, சர்வீஸு, ஆடிட்டிங்கு, அறிவாளி சம்மந்தப்பட்டது. யார் தப்பு செஞ்சாலும் தப்புன்னு சொல்லக்கூடிய ராசிங்க இந்த ராசி. நான் இந்த ராசி சொல்கிறேன், மற்றவங்க தொழிலில் பர்ஃபெக்ட் பாருங்கள், குடும்பத்தில் விட்டு கொடுங்கள். இந்த ராசி தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தனி கொடுத்தனமாக தான் இருக்கீங்க. சார் ஒன்றா தான் இருந்தோம், சின்ன ஒரு மனசு தான் வந்தோம், தனி கொடுத்தனம் அப்படியே செட் ஆயிரும். ஏன்னா தனி கொடுத்தன ராசி கன்னி ராசி. ஒருவர் மாணவர்களுக்கு இப்போ பத்தில் குரு பார்வை, அங்கே செவ்வாய் கிரகங்கள் இருக்கிற மூணு குறி இருக்குன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் சூப்பராக இருக்குது. காம்படிட்டிவ் எந்த எக்ஸாம் எழுதாலும் நல்லாயிருக்கும். இதில் யாராவது ஐஎல்டிஎஸ், டோஃபில், ஜிஆர்இ இந்த மாதிரி எழுதுறீங்களா? எழுதுங்க.
நீட் எக்ஸாம் இப்போ ப்ரிப்ரேஷன் நிறையா பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த ப்ரிப்ரேஷன் மாடல் பேப்பர் எக்ஸாம்ஸ் நிறையா பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இதெல்லாம் இருந்தால் அதை எழுதலாம். ஆக மொத்தம் எழுத்து தேர்வில் வெற்றி பெறுகிற வாய்ப்புகள் அதிகம். இந்த நேரத்தில் சார் ஒரு வண்டி வாகனம் வாங்கலான் இருக்கேன், இந்த வண்டியை பராமரிக்கிறது நல்லபடியாக இருக்குது. வீடு இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது நடக்கும், அதை நிச்சயமாக பாருங்கள். திருமணம் இருக்கா இல்லையா? நிறைய பேர்த்துக்கு விருப்ப திருமணம், ஊரில் உறவில் திருமணம், இந்த மனசுக்கு பிடித்த வரன் வருகிற காலகட்டமாக இருக்குது. திருமண வரன்லாம் நிச்சயமாகக்கூடிய அம்சம் இருக்குது. என்ன கொஞ்சம் முன்ன பின்ன இடைஞ்சல் இருந்த மாதிரி இருந்தது, இப்பொழுது அது நிவர்த்தியாகிறது. இந்த ராசிக்காரங்க ஏழில் சனி இருக்கிறது, திருமணம் வேண்டாம் தடைன்னு நினைக்கிறாங்க. இப்போ வேண்டாம்னா அடுத்தது அஷ்டம சனி ஆயிருமே, அப்போ கல்யாணமே பண்ண முடியாது. இப்போ சனி பகவான் திருமணம் செய்யணும் அப்படின்னு ஒரு விதி இருந்தால் அவர் நடத்தியே தீர்வார். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பார்க்கும்போது ஒன்றே ஒன்று ரொம்ப கவனிக்கணும். திருமண நாள் அந்த ஆண் பெண் இருவருக்கும் சரியாக அமைத்து விட்டால் நல்ல திருமணமாக இருக்குது. திருமண நாள் இந்த நேரம் ஃபிக்ஸ் பண்ணும்போதுங்க, ஏன்னா இறைவன் பிறப்பு நம்ம இறைவன் நம்ம கொடுக்கல. ஒரு இப்போ தான் நம்ம சிசேரியன் தெரிஞ்சால் டேட்டு குறிக்கிறோம். ஆல்ரெடி பிறந்துட்டாங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்க்கையில் திருமணம் என்ற ஒரு சம்பவத்தை நம்மளால் போட முடியும். மண்டபம் ஃப்ரீயாக இருக்குது, சொந்தக்காரங்க வராங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்துக்கு சிறப்பாக இருக்கா, நல்லபடியாக பண்ணிக்கோங்க. சரி சார், உங்களுக்கு ஒரு மந்திரங்கள் சொல்கிறேன். கனகதாரா சோத்திரம், லட்சுமி குபேர மந்திரங்கள் கொஞ்சம் பார்க்கங்க. எப்பவுமே பர்ஸில் வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை பயன்படுத்துங்கள். ஒரு வெள்ளி டம்ளரில், அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஏழ்மையாக இருந்தாலும் வெள்ளி டம்ளரில் ஒரு தண்ணியோ ஒரு பாலோ குடித்து வாருங்கள். இந்த ராசிக்கு தான் சூட்சமம். ஒன்பதாம் அதிபதிங்க, ரெண்டாம் அதிபதி தான். குடும்பம் என்ன சுக்கிரன் இல்லாமல் எப்படி? இந்த ராசிக்காரங்க ஆண்களாக இருந்தால் வெள்ளி கொலுசு, வெள்ளி அருணாக்கயிறு, பெண்களாக இருந்தால் வெள்ளி கொலுசு, இந்த ரெண்டும் அணிந்தே தீரணும். நிச்சயமாக உங்கள் ராசியில் லட்சுமி கடாட்சம் இருக்கும். ஏன்னா இந்த ராசியை லக்ன ராசியில் சுக்கிரன் அம்சம் கம்மி, அதனால் அது ஆக்டிவேட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இது மாதிரி கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக உங்களுக்கு யாருக்கா ஜாதகம் பார்த்து வளர்ச்சி அடையணும், இன்னும் பெரிய லெவலில் வரணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.